வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy. நம்ம ஏற்கனவே பதினொன்று மேல் கணக்கு நூல்களில் எட்டு தொகையும் பத்து பாட்டும் நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்த நூல்கள் எல்லாம் நம்ம வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அது முடிஞ்சது. இப்போ அடுத்தது வந்து நமக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படிங்கிற ஏரியால இருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னாலும் உங்களுக்கு தெரியும், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இது எல்லாமே ஐம்பெரும் காப்பியங்கள்ல வரக்கூடிய ஒன்றுதான். இதுல வந்து நம்ம வரிசை நமக்கு ஸ்கூல் புக்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது முதல்ல வந்து சிலப்பதிகாரம். இதுவே வந்து நமக்கு டென்த்லயும் டுவெல்த்லயும் அல்ல நைன்த்லயும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றும் வரிசையாக பார்த்துட்டு வருவோம், ஸ்கூல் புக்கில் கொடுத்துருங்க எல்லாம். சரி, இப்ப சிலப்பதிகாரத்துல வரக்கூடிய இந்த பாடல் வரிகள் ரொம்ப முக்கியம், இந்த பொருள் கூறுக முக்கியம். நிச்சயமாக இதுல வந்து கேள்விகள் வரும். அது குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாசவர் என்பதன் பொருள், ஓசுனர் அப்படின்றதோட பொருள், பாசவர்னா வெற்றிலை விற்போர், ஓசுனர்னா எண்ணெய் விற்போர் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வரக்கூடிய இந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்படி உள்ளுக்குள்ள போயிட்டு அடிக்கடி கேள்விகள் எடுத்துட்டு இருக்காங்க. சரி, ரைட். இப்போ இந்த இதுல என்ன கதைகள் சொல்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த சிலப்பதிகார மணிமேகலை வந்து இரட்டை காப்பியங்கள் நமக்கு தெரியும், இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அதுல போயிருப்பாங்க, அது இது பண்ணியிருப்பாங்க. சரி, ரைட். இப்போ இங்க என்னன்னா மருவூர் பாக்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இதுல அந்த ஊருடைய சிறப்புகள் இதுல கொடுத்துருப்பாங்க. அந்த ஊர் தெரு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இதுல வந்து வரிசை அந்த பொருள் கூறுக, சுண்ணம் அப்படின்னா நறுமண பொடி, காருகர் அப்படின்னு நெய்பவர், சாலியர் அப்படின்னு சொல்லிட்டு தூசு பட்டு துகிர் பவளம், இதெல்லாம் வந்து எப்படி நமக்கு அதுல வரக்கூடிய கதை என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொண்டு போக ஆரம்பிச்சோம். சரி, இது என்ன சொல்லிட்டு இருக்க கதை அப்படின்னா புகார் நகரத்துல இருக்கக்கூடிய மருவூர் பாக்கத்தோட வணிக வீதிகள், அது பிசினஸ் பண்ணக்கூடிய அந்த கடை வீதிகள் இருக்கு பாருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா வண்ண குழப்பம், அதாவது வண்ணமும் சுண்ணமும் சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. சுண்ணாம்பு, அதாவது வண்ண குழம்பு, சுண்ண பொடியும், குளிந்த மனச்சாந்து, பூ, நறுமண புகை பொருட்கள், அகில் முதலான இது எல்லாமே பாருங்க. பூவும் மகி புகையும், இது ஒவ்வொரு வயசு நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு வரியினுடைய பொருள் கூறுக்கு நம்ம பின்னாடி பார்ப்போம். இதனுடைய கதை என்னன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம இங்க பார்த்துக்கலாம். வீதிகள் வந்து வணிகம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சேர்த்து இதெல்லாம் விற்கக்கூடியவங்க வந்து இந்த வீதிகளை வணிகம், அதாவது பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்க பட்டு, பருத்தி நூல், முடி, இதையெல்லாம் வச்சு இங்க பாருங்க. இந்த வார்த்தைகள் வந்து நமக்கு இதுல இத பாருங்க, பட்டினும் மயிரினும், அந்த மயிரினும் அப்படிங்கிற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா நமது சிலப்பதிகாரம் மற்ற நூல்கள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. இந்த வார்த்தை வந்து நாளடைவில் நம்ம பழக்கத்துல கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர அந்த வார்த்தை வந்து சொல்லும் பொழுது அது ஒரு வேற மாதிரியான வார்த்தையா போயிடுது. ஆனா நூல்கள்ல பாத்தீங்கன்னா மயிரினும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை தான் தூய்மையான தமிழ் வார்த்தையாக சொல்லப்படுது. சரிங்களா? சோ இங்க வந்து என்ன அப்படின்னா பட்டு, பருத்தி நூல், முடி, இதையெல்லாம் வச்சு அழகா பின்னி கட்டக்கூடிய கைத்தொழில ரொம்ப சிறப்பான வல்லுநரான நெசவாளர்கள் வாழ்கின்ற வீதிகளும் இங்கு இருக்கு பாருங்க. நெசவாளர்கள் இங்கு பட்டும் பவளமும் துகிரும், அதாவது தூசும் துகிரும் ஆரமும் சொல்லக்கூடிய இந்த இதுல வந்து பட்டும் பவளமும் சந்தனமும் அகிலும் முத்து மணியும், இந்த வார்த்தைகள் எல்லாமே ஒவ்வொன்றும் வரிசை கொடுத்துட்டே இருப்பாங்க. முத்தும் மணியும் பொன்னும் அளக்க முடியாத அளவுக்கு, அதாவது இவ்வளவுதான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அளக்க முடியாத அளவுக்கு என்ன சொல்றது, குவிஞ்சு கிடக்கக்கூடிய வளமான அகலமான அந்த பிசினஸ், அந்த கடை வீதிகள் அங்க இருக்கு.
மேலும் இந்த வீதிகள்ல வேற பல பல பண்டங்களையும் விற்பனை நடந்துட்டு இருக்கு. எட்டு வகை தானியங்களும் குவிஞ்சி கிடக்கு. கோலக்கோடை, அதாவது கோலம் குவித்த கோல வீதியும் கோலவாணிகளின் சீத்தலை சாத்தனான்னு படிப்போம். ஏன்னா கோலம் அப்படின்னா தானியம், தானியம் விற்கக்கூடியவர் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய கண்டென்ட் அது. சோ கோலம் குவித்த கோலவையும் அப்படின்னா குவிஞ்சு கிடக்கிற இந்த கோலக்கடை, அதாவது கோலக்கடை தெருக்கள்லையும் இருக்கு அந்த தானியங்கள், எட்டு வகை தானியங்களும் குவிஞ்சு கிடக்கிற கோலக்கடை தெருக்கள்லையும் இருக்கு. மருவூர் பக்கத்தோட தெருக்கள்லையும் பிட்டு வணிகம் செய்யக்கூடியது, பிட்டு பிட்டு வணிகம் செய்யறவங்களும் அப்பம் சொல்றவங்களும் கல் விற்கிற வளஞ்சியரும் மீன் விற்கிற பரதவரும், இதெல்லாம் வரிசை ஒவ்வொன்றா மீன் விலை பரதவர், வெள்ளுப்பு பரதவர், பாசவர். என்ன சொல்லுங்க, பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்பவர், ஓசுனர்னா எண்ணெய் விற்பவர். இவங்க எல்லாம் வெற்றிலை விற்கிறவங்க, ஏலம் முதலான ஐந்து நறுமண பொருட்களை விற்கிறவங்களும் பல வகையான இறைச்சிகள் விற்கிறவங்களும் இங்க இருக்காங்க. எண்ணெய் வியாபாரிகளும் இங்க பிசினஸ் பண்றாங்க அப்படின்னு ஒவ்வொரு பொருளையும் இங்க வரிசையா கொடுத்துருக்காங்க. இது கூடவே அந்த தெருவுல பல பொருட்கள் விற்கக்கூடிய கடைகளும் இருக்கு. வெண்கலம், செம்பு பாத்திரங்கள் செய்யறவங்க, மரவேலை செய்யறவங்க, கொல்லர்கள், ஓவியர்கள், மண் பொம்மைகள் செய்யறவங்கன்னு சொல்லிட்டு சிற்பிகள், இது எல்லாருமே இங்க இருக்காங்க. இது வந்து பொற்கொள்ளர்கள் ஒவ்வொரு வரிசை ஆர்டர் வைஸா அந்த பொற்கொள்ளர்கள், ரத்தின வேலை செய்யறவங்க, தையல்காரங்க, தோல் பொருள் தைக்கிறவங்க, என்ன சொல்றது, துணியாலும் கட்டைகளாலும் பொம்மைகள் செய்யறவங்க எல்லாம் இங்க இருக்காங்க. இப்படியாக என்ன சொல்றது, பழுது இல்லாம மாசு இல்லாம இந்த இடத்துல வரிசை வரும், மாசு இல்லாம பழுது இல்லாம, சரிங்களா? இப்படியாக பழுது என்ன சொல்றது, பழுது இல்லாம கைத்தொழில் செய்யக்கூடிய மக்களும் வாழக்கூடிய பகுதிகள் இங்க நிறைய இருக்கு, சரிங்களா? குழலிலும் யாழிலும், இதுல பாருங்க, குழலிலும் யாழிலும் சொல்லிட்டு இதுல வரக்கூடியதுல குரல் முதல் ஏழும் வலுவின்றி, வலுவுனா குற்றம், குற்றம் இல்லாம ஏழும், அந்த ஏழு என்ன அப்படின்னா இசைகளை சொல்லக்கூடியது. அதாவது இதை விட குழலும் யாழிலும் இன்னொரு ஏழு சொல்லுவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா குரல், துத்தம், கைக்கிளை, உலை, இலி, விளரி, தாரம் அப்படிங்கிற ஏழு இசைகளையும் சரிகம பதனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு இசைகள், ஏழு சுரங்களும் குற்றம் இல்லாமல் இசைத்து சிறந்த திறமையை காட்டக்கூடிய பெரும் மாணவர்கள், பெரும் பாணர்கள் இங்க இருக்காங்க, பெரும் பாணர்களும் இங்க இருக்காங்க அப்படிங்கிறது இங்க சொல்றது. இவங்க கூட மருவூர் பக்கத்தோட தெருக்கல்ல சின்ன சின்ன சிறு சிறு கைத்தொழில், சிறு குறும் கைவினை அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடிய மருவூர் பக்கத்துல தெருக்கல்ல சின்ன சின்ன கைத்தொழில் செய்யறவங்களும் மத்தவங்களுக்கு ஏவல் செய்யறவங்களும் வாழக்கூடிய இடங்களும் இங்க இருக்கு. இது எல்லாமே என்னன்னா குற்றம் இல்லாம சிறப்பா அமைஞ்சு பறந்து கிடக்கு அப்படிங்கறத இந்த பாடல்ல சொல்லப்பட்ட தகவல். சரி, இப்ப ஸ்டார்டிங்ல இது ஒவ்வொன்றும் வர ஆரம்பிச்சோம். வண்ணமும் சுண்ணமும் தன்னருஞ் சாந்தமும் பூவும் புகையும் மேவிய விரையும். இதுல என்ன சொல்றாங்கன்னா வண்ண குழம்பு, சுண்ணாம்பு பொடி, குளிர்ந்த தனம், தன்னருஞ் சாந்தமும், சாந்தம் அப்படின்னா குளிர்ந்த மனச்சாந்து, பூவும் அதாவது பூவும் புகையும் அப்படின்னா நறுமண புகை பொருட்கள், சரிங்களா? இதெல்லாம் இங்க இருக்கக்கூடியது. பகர்வனர் திரிதொரு நகர வீதியும், அகில் முதலான வாசனை பொருட்களையும் விற்கிறவங்களும் இந்த வீதிகள்ல வணிகம் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்புறம் பட்டினும் பட்டினும் மயிலினும் பருத்தி நூலினும், பட்டினும் மயிலினும் பருத்தி நூலினும் கட்டு நூலினை காருவர் இருக்கையும், அதாவது இங்க பட்டு, பருத்தி நூல், முடி இதையெல்லாம் வச்சு அழகா பின்னி கட்டக்கூடிய கைத்து கைத்தொழில் செய்யக்கூடிய கைத்தொழில் செய்யறதுல வல்லுநரான நெசவாளர்கள் இருக்கக்கூடிய அந்த வீதிகளும் இங்க இருக்கு. தூசும் பட்டும் துகிரும் ஆரமும் அகிலும், அதாவது தூசு இந்த இடத்துல பாருங்க, நமக்கு தூசு, பட்டு, துகிர், பவளம், தூசும் துகிரும் ஆரமும் அகிலும் மாசு அரு முத்தும் மணியும் பொன்னும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் வரும். இது என்னன்னா தூசுனா பட்டு, துகிரும் பவளம், ஆரம் சந்தனம், அகிலு இங்க பட்டு பவளம் சந்தனம் அகிலும் முத்து மணி பொன்னும் அளக்க முடியாத அளவுக்கு குவிஞ்சு கிடக்கு. வளம் நிறைந்த ஒரு அகலமான வணிக வீதிகளும் இங்க இருக்கு. அருங்கல வெறுக்கை, வெறுக்கை அப்படின்னா செல்வம், அருங்கல வெறுக்கையோடு அளந்து கடை அறியா வளம் தலை மயங்கிய நனந்தலை மருகும். சரிங்களா? அருங்கல வெறுக்கையோடு, வெறுக்கை அப்படின்னா செல்வம், வெறுக்கையோடு அளந்து கடை அறியா வளம் தலை மயங்கிய நலந்தலை மருகும் பால்வகை தெரிந்த பகுதி பண்டமோடு கூலம் குவித்த கோல வீதியும். கூலம்னா தானியம், பால்வகை தெரிந்த பகுதி பண்டமோடு கூலம் குவித்த கூல வீதியும் அப்படின்னு சொல்றது. மேலும் இந்த வீதிகள் வந்து என்ன சொல்லணும்னா பல பல பண்டங்களோடு விற்பனை நடக்குது. எட்டு வகை தானியங்களும், சரிங்களா, இதுல வரக்கூடிய அருங்கல வெறுக்கையோட செல்வங்கள் சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து எட்டு வகை தானியங்களும் குவிஞ்சு கிடக்கிற கோலக்கடை தெருக்களும் இருக்கு. அப்புறம் இதுல கீழே கீழே பாருங்க, காளியர் கூவியர் கல்நடை ஆட்டியர். அதாவது காளியர்னா பிட்டு வணிகம் செய்யக்கூடியவங்க, பிட்டு வியாபாரம் பண்றவங்க. கூவியர் அப்படின்னா அப்பம் விற்கிறவங்க, அப்பம் விட்டு சுட்டு இது பண்றவங்க. கல்நடை ஆட்டியர்னா கல் விற்கக்கூடிய வளைச்சியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மீன் விலை பரதவர் வெள் உப்பும் பகருனர். பாசவர், பாசவர் அப்படின்னா அந்த இடத்துல பாருங்க நமக்கு கொடுத்துருப்பாங்க வெற்றிலை விற்பவர்கள். பாசவர் வாசவர் பல்நினை, சரிங்களா, விளைஞரோடு பல்நினை விளைஞரோடு ஓசுனர் செறிந்த ஓணமலி, அதாவது ஊன்மலி, அதாவது ஊன் அப்படின்றது அந்த இடத்துல வந்து என்ன சொல்றது மாமிசத்தை குறிக்கக்கூடியது. பாசவர் வாசவர் பல்நினை விளைஞரோடு ஓசுனர் செறிந்த ஊன்மலி இருக்கையும், இவங்க எல்லாம் இங்க இருக்காங்க. அதாவது மரூர் பக்கத்தோட தெருக்கல்ல பிட்டு வணிகம் செய்யறவங்களும் அப்பம் சுடுறவங்களும் கல் விற்கக்கூடிய வளஞ்சியரும், சரிங்களா, மீன் விற்கக்கூடிய பரதவரும், அதாவது மீன் விலை பரதவர் வெண்ணுப்பு வெண்மையான உப்பு விற்கக்கூடியவர்களும், வெண்மையான உப்பு விற்கிற உமனரும், பாசவர் அப்படின்னு வெற்றிலை விற்பவர், வாசவர் ஏலம் முதலான ஐந்து நறுமண பொருட்களை விற்கிறவங்களும், பல வகையான இறைச்சினை பல்நினை விளைஞரோடு ஓசினர் சேர்த்த ஊன்மலி, அதாவது பல வகையான இறைச்சிகள் விற்கிறவங்களும் எண்ணெய் வணிகரும் இங்க வணிகம் செஞ்சிட்டு இருக்காங்க. கஞ்சகாரரும் செம்பு நல்குனரும் மரம் கொள் தச்சரும் கருங்கை கொள்ளரும், கஞ்சகாரரும் செம்பு செய்குனரும் மரம் கொள் தச்சரும் கருங்கை கொள்ளரும், சரிங்களா. வெண்கலம் செம்பு பாத்திரங்களை செய்கிறவங்க, மர வேலை செய்யக்கூடிய, அதாவது மரம் கொள் தச்சர் மர வேலை செய்யக்கூடிய மரத்தச்சர்கள், அப்புறம் கருங்கை கொள்ளரும், அதாவது இரும்பு கொள்ளர், இவங்கெல்லாம் அங்க இருக்காங்க. கண்ணுள் வினைஞரும் மண்ணிட்டு அலரும். கண்ணுள் வினைஞர்னா ஓவியர், கண்ணுள் வினைஞர் இது வந்து எக்ஸாம் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. மண்ணுள் மண்ணுள் விளைஞர், கண்ணுள்ள மண்ணுள் விளைஞரும் மண்ணுள் விளைஞரும் மண்ணீட்டு ஆளரும், மண்ணுள் விளைஞரும் மண்ணீட்டு ஆளரும் பொன்சை கொள்ளரும் நன்கலம் தருணரும், சரிங்களா. துண்ணக்காரரும் தோலின் துண் துண்ணரும் தோலின் துண்ணரும் துண்ணகாரரும், பாருங்க துண்ண அப்படிங்கிறது வந்து தனியா ஒரு இது பொருள் கொடுத்துருப்பாங்க. சின்ன வரிசை உங்களுக்கு வந்துடும். மண்ணுள் மண்ணுள் விளைஞர் அப்படின்னா விவசாயம், என்ன சொல்றது, ஓவியர்கள், சரிங்களா.
கிளியும் கிடையினும் தோடி போல பெருக்கி பழுதியில் செய்வினை பால்களும் ஆக்கலும். ஓவியர், மண் பொம்மைகள் செய்யறவங்க, அதே மாதிரி சிற்பிகள் இங்கெல்லாம் இருக்காங்க. பொற்கொள்ளர்கள், அதே மாதிரி ரத்தன வேலைகள் செய்யறவங்க, தையல்காரர்கள், தோல் பொருள் விற்கிறவங்க, துணியாலும் கட்டைகளும் பொம்மைகள் செய்யறவங்க இருக்காங்க. சரிங்களா? இப்படியாக பழுது இல்லாம கைத்தொழில் செய்யக்கூடிய மக்கள் வாழக்கூடிய இந்த பகுதி இங்க நிறைய இருக்கு. அடுத்து பாருங்க, குழலினும் யாழினும் குரல் முதல் ஏழும் வலுவின்றி இசைத்து வழித்திறம் காட்டும் அரும்பெறல் மரபின் பெரும்பான் இருக்கையும். அதாவது குழலிலும் யாழிலும் குரல் தத்தம், அந்த ஏழு இசை இருக்கு பாருங்க. குரல், துத்தம், கைக்கிளை, அதே மாதிரி ஒலை, இழி, விளரி, தாரம் அப்படின்னு ஏழு இசைகளை சரிகமா பதினஞ்சு சொல்ற ஏழு சுரங்கள் குற்றம் இல்லாமல் இசைந்து, அதாவது குற்றம் இல்லாம வலுவின்றி இசைத்து, வலுவில்லாம குற்றம் இல்லாம பாடி இசைத்து, சரிங்களா? சோ குற்றம் இல்லாமல் இசைத்து சிறந்த திறமையை காட்டக்கூடிய பெரும் பாணர்கள் இருப்பிடங்களும் இங்க இருக்கு. அண்ட் லாஸ்ட் ரெண்டு ரெண்டு லைன், சிறுங்குறு கைவினை பிறர் வினையாளரோடு மாறு இன்றி விளங்கும் மருவூர் பாக்கமும். மறு இன்றி, சாரி, மாறு இல்ல, மறு இன்றி, மறு இன்றி விளங்கும் மருவூர் பாக்கமும். சரிங்களா? அதாவது சிறு சிறு கைத்தொழில் செய்யறவங்களும் பிறருக்கு ஏவல் செய்யறவங்களும் வாழக்கூடிய இடங்களும் இங்க இருக்கு. எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த வீதி, அதாவது மருவூர் பாக்கத்துடைய வீதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுடைய இன்றைய தினம் பத்து அப்படிங்கிற ஏரியால சிலப்பதிகாரம் பத்தின தகவல் பார்த்தாச்சு. அடுத்த ஐம்பெருங்காப்பியங்கள் வரிசை நம்ம வந்துட்டு இருப்போம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.